என் பேர் தான் கவின் என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா கொண்டு வந்திருக்காங்க நியூஸ்ல என்ன பத்தி தான் பேசுறாங்க நான் ஒரு பொண்ணை லவ் பண்ண நாங்க ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போற ஸ்டேஜ்ல எனக்கு இப்படி நடந்துருச்சு காலேஜ்ல நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன் இப்போ டிசிஎஸ்ல வேலை பார்த்துட்டு வர்றேன் மாசம் ஒரு லட்சம் வர சம்பாரிங்க லீவுக்கு ஊருக்கு வந்தேன் ஹலோ கவின் திருநெல்வேலி வா

தைரியம் உனக்கு தொடர்பாக பெண் போலீசார் நேற்று ரகசிய இடத்தில் வைத்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தியதில் அவர்தான் கவினை காதலிக்கவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் அவன் யாருன்னே எனக்கு தெரியல எங்களை விட்டுருங்க பிளீஸ் சுபாஷ்மி யாராவது சொல்லி பிரஷர்னால சொல்றியா இல்ல நீயா சொல்றியா தெரியல இருந்தாலும் பரவாயில்ல எல்லாரும் நல்லா இருங்க வெரி சாரி அம்மா அப்பா தம்பி ரொம்ப ஆசையா திருநெல்வேலிக்கு போன அன்னைக்கு எனக்கு தான் இந்த மாதிரி ஆகிட்டு இனிமே யாருக்கும் இந்த மாதிரி நடக்க கூடாது இனி உங்க கையில தான் இருக்கு மிஸ் யூ அம்மா அப்பா தம்பி ஃப்ரெண்ட்ஸ் கவலைப்படாதீங்க குட் பை ஃப்ரெண்ட்ஸ் பை